Hi friends, swakaryamsambhavabhagulam இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகள் மேல பாசம் வச்சிருக்கிற அப்பா தன் மகள் சந்தோஷத்துக்காக என்னென்னலாம் பண்ணுவாரு அப்படிங்கறதான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தோட டைரக்டர் வந்து திருஷ்யம் படம் பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல் குட் மூவி அப்படின்னு பார்க்க ஸ்டார்ட் பண்ண படத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா த்ரில்லர் எலிமெண்ட் உள்ள வந்துச்சு, அதுவும் ஃபேமிலி ரிலேட்டடா. சோ ஒரு வகையில இந்த படம் திருஷ்யமா மேட்ச் பண்ணி தான் இருந்துச்சு ஸ்கிரிப்ட் வைஸ். பட் திருஷ்யம் அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா இந்த படம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பட் இது வந்து ஒரு நார்மலான ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி தான் எடுத்திருக்காங்க. படம் ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கு. இந்த படத்துல அப்பா, பெரிய பொண்ணு இந்த ரெண்டு பண்ண கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இயல்பா பண்ணியிருக்காங்க. அவங்களோட டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்பவும் லைவ்லியா இருந்துச்சு. அது போக இந்த படத்துல வந்து சில வருடங்களுக்கு பிறகுன்ற காட்டுற காட்சிகள், அந்த காட்சிக்கும் முன்னாடி இருந்த காட்சிக்கும் இருக்கிற வித்தியாசங்களை வந்து ரொம்ப டீட்டெயிலா காட்டாம ஜஸ்ட் லைக் that காமிச்சிருந்தாங்க. அது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. உதாரணத்துக்கு அவங்க அப்பா ஸ்டார்டிங்ல ஒரு கீபேட் ஃபோன் வச்சிருப்பாரு. சில வருடங்களுக்கு பிறகுன்னு காட்டுறப்ப அவருக்கு ஒரு ஃபோன் வரும். அப்ப பாத்தீங்கன்னா அது டச் ஃபோனா இருக்கும். அவங்களுக்கு ஒரு பாட்டி இருப்பாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் அவங்கள காட்டவே மாட்டாங்க. ஸோ that அவங்க இறந்துட்டதா நம்மளா அசியூம் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த படம் கவனம் ஈர்த்து படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது. இந்த படம் மனோரமா மேக்ஸ்ல மலையாளத்துல மட்டும் அவைலபிளா இருக்கு. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.